தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவின் முகத்தை மாற்றியெல்லாம் சொன்னார், அதெல்லாம் வேண்டாம். இந்த முதலில் இந்த புத்தகத்தை கொண்டு வந்ததற்கு உயிர் பதிப்பகத்தின் தோழர் சண்முகானந்தம் மற்றும் அவருக்கு பின்னால் அத்தனை தோழர்களுக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ஒரு முந்தா நாள் தான் புத்தகம் கை கிடைச்சது. நிறைய வேற வேற நண்பர்களோட மருத்துவ பணிகள் காரணமாக அதெல்லாம் முழுசா படிக்க முடியல. ஆனால் ஒரு கொஞ்சம் புரட்டி பார்த்து ரொம்ப முக்கியமான புத்தகம், காலத்திற்கு தேவையான புத்தகம் கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ நம்ம தொடர்ச்சியாக நம்ம சினிமான்னு நம்ம அணுகிக்கிட்டு இருக்குது. நம்ம ஒரு படம் எடுக்கணும், அந்த படத்தை வந்து சென்சார் பண்ணணும், அந்த படத்தை வந்து தேட்டருக்கு கொண்டு வரணும், தேட்டருக்கு கொண்டு வந்து வழக்கமான இங்கே யூடியூபர்ஸ் விமர்சனம் பண்ணணும், வழக்கமான அந்த பார்வையாளர்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு அந்த சூழலுக்குள்ளேயே சுற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல நிறைய விஷயங்களை நம்மளால பேச முடியாமல் போகுது. ஆனால் இந்த புத்தகம் வந்து இந்த புத்தகத்தின் வாயிலாக இந்த புத்தகத்தின் எதிரடிப்பாக நம்ம செய்ய வேண்டியதை மட்டும் நான் இங்கே பேசலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா வழக்கமான இந்த தணிக்கைத்துறைகிட்ட இருந்து இல்லை இந்த இந்திய அரசாங்கத்திலிருந்து இந்த தமிழ்நாடு அரசாங்கத்திலிருந்து ஒப்புதல் பெற்று படம் செஞ்சு அதை ரிலீஸ் பண்ணி அது ஒரு அந்த சினிமாக்குள்ள மட்டும் நம்ம நிற்கக்கூடாதுங்கிறதோட எச்சரிக்கை மணியாக தான் நான் இந்த புத்தகத்தை நான் பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு காலத்துடைய தேவை வந்து ரொம்ப மோசமான சூழலா இருக்கு. போன 5 ஆண்டு காலமாவது தொடர்ச்சியாக நிறைய பேர் வந்து இந்த ஆளுகிற இந்த பாசிச அரசை பத்தி தொடர்ச்சியா நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமான தொடர்ச்சியாக அந்த ஜனநாயகத்தின்பால் அந்த மக்களுக்காக இயங்குகிற அமைப்புகள் தோழர்கள் மட்டுமே தான் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. மற்றவங்க எல்லாமே தெளிவாக அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திரும்ப வந்து அந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் அதை கொண்டு வருவாங்க. ஆனால் கலைஞர்கள் நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்மளுடைய இந்த வழக்கமான பாணியிலிருந்து மாறணும் அப்படிங்கிறது தான் இந்த எச்சரிக்கை மணியா அந்த புத்தகத்தை பார்க்கணும். வழக்கமா ஒரு படம் எடுக்கிறது இது ஒரு ஒரு அந்த மூன்றாவது திரைப்பட இயக்கம் அப்படிங்கிறத நம்ம அளவுல நம்ம நாட்டுக்கு நம்ம மக்களுக்கு நம்ம அதை இதை ஆயுதமா கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்மளுடைய முனைப்பு அதிகமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆதங்கமா இருக்குது. ஒரு பெரிய பொருட்செலவு அந்த ஒரு புத்தகத்துல கூட ஒரு பேட்டியில வரும், இந்த படம் எடுக்கும்போது உங்களுடைய குழு எவ்வளவு பேர் இருந்தாங்க, 12 பேர் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் வந்து பதில் சொல்லியிருந்தார். அது ஒரு படத்தை உருவாக்குறதுல ஒரு 12 பேர் தான் அந்த குழுவுல இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அப்ப அந்த படம் வந்து எவ்வளவு பொருளாதாரத்துல இருக்கும், அப்ப யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டியது கிடையாது, நீங்க இந்த வணிக சூழலுக்குள்ள சிக்க வேண்டியது கிடையாது. எவ்வளவு அந்த 12 பேர் தான் அந்த குழுவுல இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதே எவ்வளவு தார்மீகமா நம்ம வந்து மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நம்ம அதை நோக்கி நகரணும். அதுதான் நமக்கு முக்கியமான மக்களுக்காக படைப்பை படைக்க நினைக்கிற கலைஞர்கள் வந்து அதை தான் நான் விருப்பப்படுறேன். நான் ஒரு ஆரம்பத்துல ஒரு பேட்டியில கூட சொல்லுவேன், என்னோட கடைசி படம் வந்து ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபால படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமா இருக்கு. இந்த புத்தகத்தை படிக்கும்போது அது இன்னும் பயங்கரமா நமக்கு ஒரு பெரும் நம்பிக்கையை கொடுக்குது. பெருமையே நம்ம வந்து இந்த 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 வெகுஜன சினிமா மாயைக்குள்ள இல்லாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். படங்களை எடுத்து தெரு தெருவா கொண்டு போய் போட்டு காட்ட முடியும். மக்கள் நம்மளுடைய கருத்துக்களை பேச முடியும். ஏன்னா சமீபத்துல இந்த அமரன் திரைப்படம் வந்தப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் கள்ள மௌனம் சாதிச்சாங்க அந்த படத்தை ஒட்டி. தோழர் திருமுருகன் காந்தியை வந்து கடுமையான எதிர்வினையாற்றினாரு. அவரை வந்து சாடி வந்து இந்த வலதுசாரியாளர்கள் வந்து கடுமையா தாக்கம் பண்ணாங்க. அப்புறம் தோழர் கோபி நயினார் கூட அந்த படத்தை பத்தின விமர்சனம், அந்த காஷ்மீர் மக்களுடைய உரிமைகளை நீங்க ஒதுக்கி விட்டுட்டு நீங்க வெறும் இராணுவத்தோட வெறும் இந்த கொலைவெறி ஆட்டங்களை மட்டும் பதிவு செய்யறது, அதை வெகுஜனத்திட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறத இங்க உள்ள மக்களுக்காக இயங்குறேன்னு சொல்ற பல படைப்பாளிகள் பேச மறுத்தாங்க. ஏன் மறுக்கிறாங்க? அவங்க கொள்கை அளவுல வந்து நாங்க மக்களுக்காக வேலை செய்யறோம், மக்களுக்காக படம் எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த விஷயம் ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா, ஏன்னா அந்த வணிக சினிமா சார்ந்து இருக்கிறாங்க, இந்த தணிக்கைத்துறை சார்ந்து இருக்கிறாங்க, இந்த முதலாளிகளை சார்ந்து இருக்கிறார்கள். அதனால என்ன பண்றாங்க, ஒரு வசதியா கள்ள மௌனம் சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து சுயேட்சையா தன்னிச்சையா நம்ம செயல்பட வேண்டியது இருக்கு. தன்னிச்சையா செயல்படுறதுக்கு இந்த புத்தகம் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காலத்துக்கு தேவையா கிடைச்ச ஒரு ஒரு கலை கையேடு மாதிரி தான் நான் பாக்குறேன் இந்த புத்தகத்தை. இந்த புத்தகம் வந்து ஒரு படைப்பை கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே என்கிற அடிப்படையில அந்த மக்களுக்கான படைப்பை, மக்களுக்கான கலையை நம்ம கொண்டு சேர்க்கிறதுக்கு அத்தனை வழிகாட்டுதல் வந்து அந்த புத்தகத்தில் இருக்குது. நம்ம அங்கொன்னும் இங்கொன்னுமா நம்மளுடைய தன்னெழுச்சியான எண்ணமா இருக்கட்டும், இல்லை நண்பர்களுடைய அறிவுரையா இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி இது ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட வந்து ஒரு கலை கையேடு மாதிரி அது இருக்குது. கண்டிப்பா இந்த புத்தகத்தை நாம் வந்து பயன்படுத்தணும். இந்த புத்தகத்தை பிரச்சாரம் செய்து இந்த புத்தகத்தில் இருந்து விளைந்த ஒரு மூன்றாவது சினிமா லத்தீன் அமெரிக்க சினிமா இயக்கத்தை போல நம்முடைய நாட்டுக்கு, நம்முடைய மண்ணுக்கு, நம்முடைய மக்களுடைய விடுதலைக்கு நாம் இந்த ஒரு திரைப்பட இயக்கத்தை கட்டமைத்து தோழர்கள் அனைவரும் இந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், கலையை மக்களுக்கானதை மாற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.